அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு பாவம் தொடர்பு கொண்ட பாவம் பத்து அல்லது அதற்கு சாதகமான பாவங்களை தொடர்பு கொண்டால் அந்த துறையில் சிறப்பானவர்கள். அதிலும் அதே பாவம் லக்னத்தை தொடர்பு கொண்டால் அதில் மிகவும் சிறப்பான அறிவை பெற்றிருப்பார்கள். அதன்படி எட்டு பன்னெண்டு மற்றும் ஐந்து ஒன்பதாம் பாவங்களுக்கு இது பொருந்துமா ஐயா? உதாரணம், போலீஸ் மற்றும் தவறு த மற்றும் தவறுகளை கண்டறியும் துறைகளுக்கு லக்னம் எட்டை தொடர்பு கொள்ள வேண்டும் ஐயா, தொடர்பு கொள்ள வேண்டுமா ஐயா, விளக்கம்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான கேள்வி, ஒரு ரொம்ப அற்புதமான கேள்வி தான். அதாவது நம்ம லக்ன பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளதோ அந்த பாவத்தை கற்றின பற்றின காரகங்களை ஒருத்தர் சிந்திப்பார், சுயமாக சிந்திப்பார். மற்றவருடைய தயவு இல்லாமல் அவருக்கு அவராகவே சிந்திக்கக்கூடிய சுய அறிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி Lagna_Bavam சாரி பத்தாவது பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒருத்தருடைய கர்மான்னு சொல்லக்கூடியது, அதை ஒருத்தருடைய செயல் அப்படின்னு சொல்றது. அதாவது லக்ன பாவமும் பத்தாவது பாவமும் கிட்டத்தட்ட லக்ன பாவம் சிந்தனை, சிந்தனை ஒன்று செயல் ஒன்றுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த செயல்களை செல்வக்க விளக்கக்கூடிய பாவம் தான் பத்தாவது பாவம். அப்போ பத்தாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அதுக்கு என்ன பேருனா ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடியதா, அதை அதை ஆளுமை பண்போடு அந்த செயலை செய்வாரா, அந்த செயலை ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்யக்கூடிய நபரா அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது எந்த பாவம் பத்தாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ சம்பந்தமான ஒரு தொழில் திறமை அவருக்கு இருக்கும். பத்தாவது பாவம் என்பது என்னன்னா தொழில் திறமை, ஆளுமை, அதிகாரம், ஆட்சி, இதெல்லாம் பத்தாவது பாவத்தோட காரகம். அதாவது பன்னெண்டு பாவத்துல ரொம்ப பவர்ஃபுல் பாவம் அப்படின்னா அது பத்தாவது பாவம் தான். பத்தாவது பாவத்துக்கு கீழே தான் எல்லா பாவமே. அந்த லக்னம், லக்னங்கிறது கௌரவத்துக்கு, சுய கௌரவம், இதெல்லாம் சுய கௌரவம், இதெல்லாம் லக்னம். ஆனால் அதிகாரங்கிறது பத்தாவது பாவம். அப்போ லக்ன பாவங்கிறது எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அது சம்பந்தமான சிந்தை சிந்தனை உடையவர்னா, இப்போ லக்ன பாவம் ரொம்ப பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் இப்போ லக்ன பாவமும் அந்த குறிப்பிட்ட பாவமும் ஒரே பிளானட்டாக இருந்தால் அது ஒரு என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு சாதகமாக லக்ன பாவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பொது விதி. அப்போதான் அந்த பாவ சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எந்த பா எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலுக்கு உண்டான பாவம் பத்தாவது வீட்டுக்கு சாதகமாகவோ அல்லது பத்தாவது வீட்டையே தொடர்பு கொண்டா பத்தாவது வீட்டையே தொடர்பு கொண்டா அது இன்னும் சிறப்பான அமைப்பு. ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அஞ்சாவது பாவம் பத்தாவது வீட்டை தொடர்பு கொண்டா அது சிறப்பான அமைப்பு.
அந்த வகையில் வந்து இங்கே போலீஸ், இராணுவம், இந்த மாதிரி தவறுகளை கண்டறியும் துறைகள் இரு இருக்கிறவங்களுக்கு Lagna_Bavam எட்டாவது வீட்டு தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு நல்ல இயற்கையாக கிரிமினல் மைண்ட், அதாவது ஒருத்தர் எப்படியெல்லாம் தப்பு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கிரிமினல் மைண்ட் அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து அது கூடுதல் சிறப்பு தான். அதாவது Lagna_Bavam அது லக்னத்துக்கு எட்டு அப்படின்னாலும் கூட அவருடைய குணாதிசயம் சொல்லக்கூடிய வகையில் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பான அமைப்பு தான். எட்டு எட்டு எட்டை தொடர்பு கொள்கிற அமைப்புங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். Lagna_Bavam அதாவது போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு Lagna_Bavam எட்டு பன்னெண்டு எட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பு தான். இவங்க மேடம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போது லக்ன பாவத்துக்கும் எட்டாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் சப்ளாடாக இருந்து ஒருத்தர் போலீஸ் துறையில் இருந்தாருன்னா அது இன்னும் ஒரு சிறப்பான அமைப்பு தான். அதாவது நம்ம என்ன துறையில் இருக்கிறோமோ அந்த துறைக்குண்டான பாவம் நல்லா இருக்கணும். உதாரணத்துக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரத்தோட ஆர்எஸ்கோப்பை நம்ம பார்த்துருப்போம். அந்த ஜாதகத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lagna_Bavam வந்து நாலு தொடர்பு கொள்ளும். Lagna_Bavam நாலு தொடர்பு கொள்ளும். நாலு தொடர்பு கொண்டது அப்படின்னாவே என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஐந்தாவது பாவத்துக்கு கொஞ்சம் நெகேஷனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாவது வீடு வந்து நல்லா வலுவா, ஐந்தாவது வீடு வந்து நட்சத்திர வழியாக ஆறு எட்டு காமிச்சு உபநட்சத்திர வழியாக ஒன்று ஏழுன்னு காமிக்கும் அவருக்கு. அது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஐந்தாவது பாவத்துடைய கொடுப்பினை ஓகே. பத்தாவது பாவம் நல்ல வலுவாக இருக்கும். பத்தாவது பாவத்துடைய சப்ளாட் ராகுவாக இருந்து அது ராகுவோட ஸ்டார்ல இருந்து சனியோட சப்பு, சனி ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடு, ராகு வந்து நாலுக்கும் பத்துக்கும் சப்ளாடு, அப்போ ரெண்டு நாலு பத்து. அப்போ நல்ல ஆளுமை தன்மை உடையவர். ஆனால் அரசியல்னு பார்க்கும்போது அவருக்குன்னு ஒரு நல்ல ஒரு பேர் புகழுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அந்த லக்ன பாவத்தோட லக்ன பாவம் நாலு தொடர்பு கொள்றதால எல்லா அரசியல்வாதி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து அவர் சென்டிமெண்ட்டாக இருக்க மாட்டார். அதாவது உண்மையாக இது என்னுடைய கருத்து. அதாவது அரசியல் அப்படின்னாவே கொஞ்சம் சென்டிமெண்ட் தாட்ஸ் நிறைய இருக்கணும். Lagna_Bavam நாலும் தொடர்பு கொள்றதால அது வந்து பெரிய அளவுக்கு கம்மி அவருக்கு. அதனால தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா தனித்து ஒரு கூட்டணி இல்லாமல் தனித்து எல்லாம் எம்பி ஆகிறதெல்லாம் வந்து முடியவே முடியாது. அவ்வளோ பெரிய மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர், நல்ல பவராக இருந்தாலும் கூட அவர் அறிவுக்கு தான் அங்கே வேல்யூ ஒழிய அவருடைய அந்த சென்டிமெண்ட், மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய செல்வாக்கு இருக்கிறோன்னா அங்கே லக்ன பாவம் நல்லா இருக்கணும். அந்த அமைப்பு வந்து இல்லை. அதுக்கு தான் அதே மாதிரி தான் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்ன பாவம் அப்படிங்கிறது எந்த பாவத்துக்கும் எந்த பாவத்தோட லிங்க் ஆகுதோ, அதாவது இன்னும் சொல்லப்போனால் லக்ன பாவமும் அந்த பாவமும், இப்போ நல்ல அரசியல்வாதிக்கு லக்ன பாவமும் அஞ்சாவது பாவமும் ஒரே பிளானட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு முன்னாள் முதல் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்தில் லக்ன சப்பாட சுக்கிரன், அஞ்சாவது வீட்டு சப்பாட சுக்கிரனாக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஆறு பதினொன்று தொடர்பு கொண்டது. சுக்கிரனாக இருந்து அது அஞ்சையும் தொடர்பு கொள்ளும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது லக்னமும் அஞ்சும் ஒன்றா இருக்குது, ஒரு சிறப்பான அமைப்பு. என்னுடைய ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு புதன், மூணாவது வீட்டுக்கும் சப்ளாடு புதனாக இருக்கும். அப்போ இயற்கையாகவே நான் வளர்ச்சி வள வளர்ந்தது ஃபுல்லாக என்னென்னு பார்த்தீங்கன்னா புத்தகம் வழியாக தான் என்னுடைய பப்ளிசிட்டி, வளர்ச்சி எல்லாமே என்னுடைய புத்தகம் வழியாக தான். அந்த புத்தகம் அப்படிங்கிறது இயற்கையாக கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இயற்கையாக எனக்கு அமைஞ்சு போனது.
அந்த வகையில் Lagna_Bavam வந்து ஐந்து ஒம்பது கெட்ட பாவமாக இருந்தாலும் கூட, எட்டு பன்னெண்டு கெட்ட பாவமாக இருந்தாலும் கூட, Lagna_Bavam அது ஐந்து ஒம்பது கூடிய தொழிலையோ எட்டு பன்னெண்டு கூடிய தொழிலையோ செய்பவர்களுக்கு Lagna_Bavam அந்த பாவத்தை தொடர்பு கொண்டால் அது ஒன்றும் பெரிய அளவுக்கு விளைவுகளை உண்டா உண்டாக்காது. ஏன்னா அது கூட வந்து பத்தாவது பாவமும் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் இங்கே நம்ம சொல்லக்கூடிய கேள்வி என்னென்னா, Lagna_Bavam வெறும் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்றதை விட லக்ன சப்ளாடு எட்டாவது வீட்டு சப்ளாடு ஒரே பிளானட்டாக இருந்தால் அது பத்து தொடர்பு கொள்ளும். இல்லை லக்னம் எட்டு பத்து ஒரே பிளானட்டாக இருந்து அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதனால் வந்து லக்னம் எட்டு தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது அந்த கிரிமினாலஜி லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான்.